சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த தை அமாவாசையிலிருந்து தொடர்ந்து சரயோக பயிற்சி செய்முறைய காணொலியா பார்த்துட்டு வரோம். அந்த வகையில திங்கட்கிழமை 3/2/2025 6வது நாள் பயிற்சி. இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய பயிற்சி சந்திர நாடி சுத்தி. இந்த பயிற்சியை எந்த நேரம் தொடங்கணும்? அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள, 8 மணிலிருந்து 10 மணிக்குள்ள, 12 மணிலிருந்து 2 மணிக்குள்ள, இந்த 3 நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி நேரம் இருந்தால் அந்த நேரத்துல நீங்க 27 முறை சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இந்த 6வது நாள் அப்படிங்கிறது திங்கட்கிழமை. அந்த 3 குறிப்பிட்ட நேரங்கள்ல செய்ய முடியல, மற்ற நேரங்கள்ல தான் எனக்கு பயிற்சி செய்யற மாதிரி நேரம் இருக்கு அப்படின்னா அந்த மற்ற நேரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலம்பர 6 மணிலிருந்து 8 மணி வரைக்கும், காலம்பர 10 மணிலிருந்து 12 மணி வரைக்கும், நண்பகல் 2 மணிலிருந்து 4 மணி வரைக்கும். இந்த குறிப்பிட்ட 3 நேரங்கள்ல நீங்க பயிற்சி செய்யற மாதிரி இருந்தா சூரிய நாடி சுத்தி பயிற்சியை 27 முறை செய்யணும். ஒவ்வொரு நாளுமே நான் கூகுள் மீட்ல சரயோக பயிற்சி செய்முறை அப்படின்னு ஒரு லிங்க் ரெடி பண்ணி டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அந்த பயிற்சி ஓபன் டு ஆல் தான், யார் வேணாலும் கலந்துக்கலாம், கட்டணம் எதுவும் அதுக்கு கிடையாது. ஆனா அந்த பயிற்சி நேரம்ங்கிறது பிரம்ம முகூர்த்தம் 4 மணில இருந்து 4:45க்குள்ள. உங்களால முடிஞ்சா இந்த 49 நாட்களும் இந்த பயிற்சியில நீங்க கலந்துக்கலாம். அந்த நேரத்துல உங்களால எழுந்திருக்க முடியலன்னா நான் அந்த யூடியூப்ல வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த காணொலியை பார்த்து எந்தெந்த நேரத்துல எந்த பயிற்சி செய்யணும்னு சொன்னேனோ அது மாதிரி நீங்க பயிற்சியை செஞ்சு உங்க ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளலாம். அதோட என்னுடைய பிளேலிஸ்ட்ல சரயோகத்திற்கான விளக்கம் அப்படின்னு 9 காணொலி போட்டிருக்கேன். அதை முதல்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் இந்த பயிற்சி செய்யும் போது அதனுடைய முழுமையான விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சு செய்யும் போது முழுமையான பலன் கிடைக்கும். பயிற்சி செய்யும் போது ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டாலும் அந்த சந்தேகத்திற்கு பதில் அந்த 9 காணொலியில இருக்கு. இந்த பயிற்சியை நான் ஒவ்வொரு ஆதாரத்திற்கும் ஒரு வாரம் அப்படிங்கிற கணக்குல 7 வாரங்கள் உங்களுக்கு சொல்லித்தர போறேன். இந்த திங்கட்கிழமைங்கிறது 6வது நாள், அதாவது 3/2/2025.
இப்ப இந்த நாள்ல அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல 4 to 6க்குள்ள செய்யக்கூடிய சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்முறையா பார்ப்போம். காலை நீட்டி சுகமா உட்காந்துக்கலாம். காலை ரொம்ப வெறப்பா வைக்கக்கூடாது. இதுக்கு நீங்க இந்த மாதிரி துண்டோ வாசி தண்டமோ உபயோகப்படுத்தலாம். இன்னைக்கு நான் துண்டு உபயோகப்படுத்தி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமா சொல்ல போறேன். இந்த சந்திரநாடி சுத்தி பயிற்சியை செய்யறதுக்கு முன்னால கபாலபதி பஸ்திரியாங்கிற பயிற்சியை 7 முறை சூரிய நாடியில, சந்திர நாடியில, சுழுமுனை நாடியில செய்யணும். இப்ப பயிற்சி முறையை தொடங்குவோம். முதல்ல சூரிய நாடி 7 முறை கபாலபதி, நான் ஸ்டாப் பிரீத் அவுட், மூக்கு சிந்திர மாதிரி. அடுத்து சந்திர நாடியில 7 முறை. அடுத்து சுழுமுனை நாடியில. அடுத்து பஸ்திரிகா 7 முறை, மூச்சை இழுத்து இழுத்து வெளியில விடணும். அடுத்து சந்திர நாடியில. அடுத்து சுழுமுனை நாடியில. இப்ப நாம சந்திர நாடி சுத்தி பயிற்சியை தொடங்க போறோம். இதுக்கு இந்த துண்டை வலது அக்குள்ள வச்சுக்கணும். வலது கைய ஆதி முத்திரை. இந்த துண்டு வச்சிருக்கிறதுனால நீங்க வலது கையால மூக்க மூடக்கூடாது. இப்படி வலது கைய தூக்கிட்டீங்கன்னா இங்க பிரஷர் கிடைக்காது. இங்க பிரஷர் கிடைக்கலன்னா அந்த நாடி முழுமையாக செயல்படாது. அதனால இந்த கையை நீங்க கீழே தான் வச்சுக்கணும். இடது கையோட 4வது விரல் ஆள்காட்டி விரலால வலது மூக்க மூடிக்க போறேன். நான் ஹம்முன்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், நான் சோ சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். உடலோட புற அவயமான கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு மூச்சு அப்படிங்கிற கணக்குல இப்ப பயிற்சியை தொடர போறோம். கால் விரல்கள் ஹம் சோ. பாதங்கள் ஹம் சோ. கணுக்கால்கள் ஹம் சோ. கெண்டைக்கால்கள் ஹம் சோ.
முழங்கால்கள் ஹம். சோ. தொடைப்பகுதிகள் ஹம். சோ. பிருஷ்ட பகுதிகள் ஹம். சோ. அடிவயிற்று பகுதிகள் ஹம். சோ. இடுப்பு பகுதிகள் ஹம். சோ. கீழ்முதுகு பகுதிகள் ஹம். சோ. மேல் முதுகு பகுதிகள் ஹம். சோ. வயிற்று பகுதிகள் ஹம். சோ. மார்பு பகுதிகள் ஹம். சோ. கை விரல்கள் ஹம். சோ. உள்ளங்கைகள் ஹம். சோ. மணிக்கட்டுகள் ஹம். சோ.
கீழ்கைகள் ஹம். சோ. முழங்கைகள் ஹம். சோ. மேல் கைகள் ஹம். சோ. தோள்பட்டைகள் ஹம். சோ. கழுத்து பகுதிகள் ஹம். சோ. வாய் பகுதிகள் ஹம். சோ. மூக்கு பகுதிகள் ஹம். சோ. காதுகள் ஹம். சோ. கண்கள் ஹம். சோ. நெற்றி பகுதிகள் ஹம். சோ. தலை பகுதிகள் ஹம். சோ.
மெதுவாக தளர்த்தி கொள்ளவும். 6வது நாள் சரயோக பயிற்சி நிறைவடைந்தது. இந்த 6வது நாள் சரயோக பயிற்சி அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல 4 மணியிலிருந்து 4:45க்குள்ள Google Meet app மூலமா நேரடியா நான் சொல்லித்தரேன். அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதுல நீங்க கலந்துக்கலாம். இது கட்டணமில்லாத பயிற்சி தான். ஒவ்வொரு நாளும் நிறைய நண்பர்கள் கலந்துண்டு இந்த பயிற்சி முறையை செய்தாதான் என்னுடைய லட்சியமான ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுங்கிறது விரைவில் நிறைவேறும். இந்த ஆரோக்கிய யுகம் அப்படிங்கிறது என் தனி மனித முயற்சி கிடையாது. உங்க எல்லாருடைய ஒத்துழைப்பும் இருந்தாதான் நடைபெறும். அதனாலதான் ஒவ்வொரு காணொலியுமே நீங்க டவுன்லோட் பண்ற மாதிரி கூட நான் அமைச்சிருக்கேன். நிச்சயம் நாளைக்கு முடியறவங்கெல்லாம் அந்த கூகுள் மீட்ல கலந்துக்கங்க. முடியாதவங்க நான் யூடியூப்ல போட்டிருக்கக்கூடிய இந்த காணொலியை பார்த்து நீங்க எந்த நேரத்துல பயிற்சி செய்யற மாதிரி நேரம் இருக்கோ அந்த நேரத்துல சந்திர நாடியா சூரிய நாடியாங்கிறத முடிவெடுத்து 27 முறை பயிற்சி செய்யணும். காலை நீட்டி உட்கார்ந்தீங்கன்னா அந்த கால் விரல்ல இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு பகுதியா மனசுல நினைக்கிறதுக்கு ரொம்ப சுலபமா இருக்கும். நீங்க கட்டில்ல கூட காலை நீட்டி உட்காரலாம், கீழே உட்கார முடியாதவங்க. நிச்சயம் இது மாதிரி ஒவ்வொரு நாளும் என்னுடன் இணைந்து நான் கூறக்கூடிய ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை முறையாக மேற்கொண்டு அவற்றை பின்பற்றி உங்கள் உடல் ஆரோக்கியம், செயலாரோக்கியம், மன ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து என்னுடன் ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைனில் ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.